பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஆந்திர மாநிலம் செகந்திராபாத்தில் உள்ள ஒரு தேவாலயம் ரயில்வே நிலத்தில் இருப்பதாக கூறி தெற்கு மத்திய ரயில்வே காலி செய்ய நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. தெற்கு லல்லாகுடாவில் உள்ள கத்தோலிக்க சமூகத்தின் மைய வழிபாட்டு தலமான சேக்ரட் ஹார்ட் சர்ச் ஒரு மாதத்திற்குள் காலி செய்யுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. எஸ் எல் ஜி டி அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் காலனிக்குள் ரயில்வே சொத்தில் அமைந்துள்ள தேவாலயம் முறையான அங்கீகாரம் இல்லாமல் கட்டப்பட்டது என்று தெற்கு மத்திய ரயில்வே தெரிவித்துள்ளது. பொது வளாகங்கள் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றின் படி அறிவிப்பை ஏற்க மறுத்தால் கட்டாய வெளியேற்றம் மற்றும் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று எச்சரித்துள்ளது. தெற்கு மத்திய ரயில்வே அனுப்பிய நோட்டீஸ் குறித்து பேசியுள்ள ஃபாதர் ஜோன்ஸ் மெட்டோ, நாங்கள் ஆக்கிரமிக்கவில்லை என்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு வரை குத்தகை நீடிக்கப்பட்டதற்கான சரியான சட்ட ஆவணங்கள் உள்ளது என்றும் கூறினார். தேவாலயத்தின் இடம் தொடர்பான விவரங்கள் அனைத்தும் சட்டப்பூர்வமாக ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. எந்த விதிகளும் மீறப்படவில்லை என்றும் ரயில்வே அதிகாரிகளால் தேவாலயம் நியாயமற்ற முறையில் குறிவைக்கப்படுவதாகவும் சர்ச் கமிட்டியினர் தெரிவித்தனர்.